வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஜெர்மனியோடைய தேர்தல், அதோட முடிவுகள், அதனால இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் மாற்றம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு அப்டேட், ஃபுல்லா பாருங்க. ஜெர்மனியோட தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் அவர் தான் இப்போ ஜெயிச்சிருக்காரு. இவருடைய ரிசல்ட் அப்படின்னு, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிடியு சிஎஸ்யூன்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய கூட்டணி 29% வாக்கும், ஒரு ஃபார் ரைட் பார்ட்டி, ஒரு வலதுசாரி பார்ட்டியா இருக்கக்கூடிய ஏஎஃப்டி 21%மும், எஸ்பிடி 16, ஒரு கிரீன் அப்படின்ற பார்ட்டி 11. ஸோ இவங்களுடைய ஜனநாயகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகப் போருக்கு பிறகு ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில அரசாங்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப கான்சியஸா அவங்களுடைய அரசியல் சாசனத்தை வச்சிருக்காங்க. ஸோ ஜெர்மனியோடைய சான்சலரா இப்போ மெர்ஸ் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். இதுல முக்கியமான ஒரு இன்டர்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஏற்கனவே பல காணொலிகளை சொல்லியிருக்கோம். ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் அந்த லெப்டிஷ் லிபரலா இருந்த அரசியல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 வருட காலம் இப்ப மாறி ரைட்டு ஃபார் ரைட் அப்படின்ற அந்த இதை போகுது. உதாரணத்துக்கு ஜார்ஜியா மெலோனி, இத்தாலியோடைய பிரதமர், ஒரு ஃபார் ரைட் லீடர். இப்போ ஏஎஃப்டி அப்படின்ற பார்ட்டி 10% இப்போ 21%, கிட்டத்தட்ட 2 மடங்கு வாக்கு அதிகமாக எடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய ரைஸ் அப்படின்றது இப்போ ஐரோப்பாவில் ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கலாகவும் சரி, டொமஸ்டிக்காகவும் சரி, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது அப்படின்னு சொன்னா அதுல வந்து இதுவே இருக்காது. ஏஎஃப்டியோடைய தலைவர் ஒரு பெண்மணி அவங்க ஆலிஸ் வெய்டல் கிட்டத்தட்ட 21% எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களோட சப்போர்ட் இல்லாம இந்த அரசாங்கத்தை ரன் பண்ண முடியாது அப்படின்றது தான் இப்ப இருக்கக்கூடிய ஃபேக்ட். இப்போ மெர்ஸ் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த சம்மர் கூட நாட்டோ தாங்குமான்னு தெரியாது, நாட்டோட முடிவுரை எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத அவர் சொல்றாரு. ஐரோப்பா, குறிப்பா germany, பிளான் பி ரெடி பண்ணணும், அடுத்த இதுக்கு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்றதையும் தெளிவா பேசியிருக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் ட்ரம்ப் அரசாங்கத்துக்கும் ஐரோப்பாவை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஐரோப்பாவுடைய அந்த தனித்துவம் அப்படின்றத நான் மீண்டெடுத்து கொண்டு வருவேன். அமெரிக்காட்ட இருந்து ஐரோப்பா வெகு விரைவில் சுதந்திரம் பெறணும் அப்படிங்கிறது, இண்டிபெண்டன்ஸ் ஃப்ரம் யூஎஸ்ஏ அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு. இது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் ரிபர்டல் ட்ரம்ப்புக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்கணும். அமெரிக்காட்ட இருந்து விடுதலை அப்படின்னா இப்ப இவங்க இன்னொரு ரீதியா பாத்தீங்கன்னா இத்தனை நாள் அடிமையா தான் இருந்தோம் அமெரிக்காவுக்கு அப்படின்றதையும் ஒரு இன்டைரக்டா அவர் சொல்ல வர்றாருங்க. ஏன் germany ரொம்ப முக்கியம்னா, ஐரோப்பாலேயே மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு வந்து germany தான்.
ஐரோப்பால மிகப்பெரிய யுத்தங்களை தொடக்கி வச்ச நாடும் germany தான். முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் ரெண்டு இதுலயுமே பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட ஒரு மிக முக்கியமான பங்கு அப்படின்றது இருந்துச்சு. அந்த நாசிகளுடைய படைகள் அவங்க பண்ண அந்த வேர்ல்டு வார் 2ல இரண்டாம் உலகப் போர்ல அவங்க ஆக்கிரமித்த நாடுகள், கொல்லப்பட்ட வீரர்கள், மக்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு கில்ட், ஜெர்மன் கில்ட்னு நம்ம சொல்லுவோம், அந்த இதுலயே பார்ப்பாங்க. பட் இப்போ அந்த ஃபார் ரைட் பார்ட்டி அப்படின்ற AFD ஒரு பெரிய வளர்ச்சி, ஆட்சிக்கு வர முடியாட்டியும் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வர முடியாட்டியும் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அந்த ஃபார் ரைட் பார்ட்டியோடைய அசோசியேஷன்ல இருக்கிறதே ஒரு குற்றமா கருதப்பட்ட காலம் தான் ஜெர்மனில உண்டு. ரொம்ப தூரம் கிடையாது, 5 வருடம் முன்னாடி. இன்னைக்கு அவங்க சில முக்கியமான இடங்கள்ல சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்போ மர்ஸ் அவர்கள் சொன்னதுல சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், அமெரிக்காவை இனிமே நம்பக்கூடாது, அமெரிக்காட்ட இருந்து நம்ம விடுதலை பெறணும் ஐரோப்பா அப்படின்ற இந்த யூனியன் முழுக்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதற்கான நடவடிக்கைகளை போர்க்காலத்துல எடுக்கணும். நாட்டோ இன்னும் 5 மாதம் தாங்கினாலே பெரிய விஷயம். ஸோ நாட்டோடைய இது அப்படின்றது இனிமே கிடையாது, நாட்டோடைய முடிவுரையும் அவர் சொல்றாரு. நாலாவதா, ஐரோப்பா தன்னுடைய பாதுகாப்பை இனிமே அடுத்தவங்க நம்பி கொடுக்க முடியாது, நம்ம தான் இதை பார்க்கணும் அப்படின்ற இதையும் அவர் வைக்கிறாரு. இது ஐரோப்பிய லெவல்ல அவர் பேசக்கூடியது. தன்னுடைய நாட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் சில முக்கியமான விஷயங்களை வந்து ஷிஃப்ட் பண்றாரு. germany தங்கள்கிட்ட இருந்த அணுசக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் எல்லாத்தையும் மூடிட்டு திரும்பவும் அவங்க கன்வென்ஷனல் எனர்ஜி அப்படின்ற இதுக்கு வந்தாங்க. இப்போ மீண்டும் ரஷ்யாவை நம்பி தான் ஜெர்மனியோடைய அடிப்படை மின்சார கட்டமைப்பே இருக்கு. ஏன்னா அவங்க ஏற்கனவே இருந்த அணு உலைகளெல்லாம் நிறுத்திட்டு, அணு உலைகளால் ஆபத்து ஏற்படும் அப்படின்ற மாதிரியான அந்த கருத்தெல்லாம் வச்சுட்டு நிறுத்திட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஜெர்மனில இருந்து ரஷ்யால இருந்து கேஸை நாடு பைப்லைன் மூலியமா வாங்கி அதை எரிச்சு மின்சாரமா கொடுத்தாங்க. அங்கிருந்து தெளிவா மீண்டும் ஷிஃப்ட் ஆகி இப்ப அணுசக்தி அப்படின்றது தன் மின்சார தேவையிலிருந்து germany தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு மேஜர் ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட். இப்போ கூடங்குளம் போன்ற ப்ராஜெக்ட்ஸ்ல இங்கிருந்து எதிர்த்த சில அறிவாளிங்க அன்னைக்கு வச்ச வாதம் என்ன அப்படின்னா, அவ்வளோ வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், germany, பிரான்ஸ், இவங்க எல்லாமே வந்து அணு உலைகள் எல்லாம் ஆபத்துன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க, நாம எதுக்கு அதுக்கு போனோம் அப்படின்றதுதான். இன்னைக்கு அதே germany தான் சொல்லுது திரும்ப, நாங்க அணு உலைகளை தான் எடுத்துட்டு வரணும், இன்னொரு நாட்டை நம்பி இருக்க முடியாது, இந்த மின்சார தேவைக்கு நாங்க இனிமே அணு உலைகளை தான் நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அணு உலைகள் அப்படின்றது ஒரு நாட்டுக்கு மின்சார தேவைக்கு தன்னிறைவை கொடுக்குறது. சோலார் நான் கன்வென்ஷனல் நம்ம எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு கன்வென்ஷனல் எனர்ஜிக்கு ஆல்டர்னேட்டா ஒரு சீப்பான அது லெவல்ல மின்சாரம் வேணும் அப்படின்ற போது நம்ம நியூக்ளியர் ரியாக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் போக வேண்டியது இருக்கு. இப்போ மின்சாரம் இல்லாம நம்ம யாருமே இயங்க முடியாதுன்றது தெரியும். இந்த பாயிண்ட்டை இப்போ germany மீண்டும் எடுத்துட்டு போறாங்க. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பிரான்ஸ் மற்றும் யூகே இந்த ஐரோப்பிய நாடுகள்ல 2 நாடுகள் தான் அணு ஆயுதங்களை கொண்ட நாடு. இந்த 2 நாடுகள்கிட்டையும் ஒண்ணு எங்களுக்கு அணு ஆயுதங்களை கொடுங்க, இல்ல அதுக்கான கேரண்டியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு.
அப்போ மூணாவதா ஒரு நாடு அணு ஆயுதத்தை மீண்டும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆபத்து அப்படின்றத பாக்குறோம், germany. இல்லாட்டி germany மேல யாராவது தாக்குதல் நடத்தினா அவங்க குறிப்பிடுறது ரஷ்யா தான். அப்போ பிரான்ஸும் யூகேவும் ஜெர்மன் மேல நடத்தக்கூடிய அணு ஆயுத தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அவங்க நடத்துவாங்க. அந்த செக்யூரிட்டி கேரண்டி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த உறுதிமொழியை கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ யூகே டீம் பிரான்ஸ் டீம் ஏற்கனவே பேச ஆரம்பிச்சிருக்காரு. மூணாவது அவருடைய இமிகிரேஷன், இது ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனையா ஐரோப்பா முழுக்க போயிட்டு இருக்கிறது தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் எல்லாரும் germany க்கு வரலாம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அரவணைச்ச காலம்லாம் போய் இதுலயும் ஒரு கடுமையான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபார் ரைட்டோட ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இமிகிரேஷன் லாவை 5 பாயிண்ட் இமிகிரேஷன் சொல்லி அதுக்கு லாவை வந்து கடுமைப்படுத்தி இனி வரக்கூடிய காலங்கள்ல germany யில குடியேறது கொஞ்சம் டஃபா தான் இருக்கும், கொஞ்சம் நிறையவே டஃபா இருக்கும் அப்படின்ற பாயிண்ட்டுக்கு அவங்க மூவ் ஆகுறாங்க. இது ஐரோப்பாவோட 8வது நாடு, 17 நாடுகள்ல 8வது நாடு இந்த பாலிசிக்கு மூவ் ஆகுது. இந்த குறிப்பிட்ட இடத்துல அவங்களும் இந்த ஃபார் ரைட் பார்ட்டியா வலதுசாரி பார்ட்டியா இருக்கக்கூடிய ஏஎஃப்டியும் ஒரே லைன்ல இருக்காங்க. ஸோ இந்த பில் வரும்போது நிச்சயமா இவங்க சப்போர்ட் பண்ணி இந்த லாவை பாஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் ஐரோப்பாவை நாங்க லீட் பண்ணுவோம் அப்படின்றாரு. இப்ப ஐரோப்பாவுடைய நாடுகளுக்கு அந்த நாடை லீட் பண்ணணும் அப்படின்னா மூன்றே மூன்று நாடுகள் தான் அதை பண்ண முடியும். ஒன்னு germany, ரெண்டாவது பிரான்ஸ், மூணாவது யூகே. இப்ப அந்த ஐரோப்பாவை லீட் பண்ணணும் அப்படின்ற அந்த லீடர்ஷிப்பை அவர் மீண்டும் கையில் எடுக்கிறாரு அப்படின்றத பாக்குறோம். இப்போ அவர் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்னு சேர்ந்து ஒரு பொதுவான இடத்துக்கு வரணும்னு பாக்குறாங்க. அது உக்ரைன் தலைமையில நின்று ஐரோப்பாவோட தலைமையில நின்று செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு நேரடியான குற்றச்சாட்டு. ஸோ வரக்கூடிய காலங்கள் இத்தனை நாள் வெஸ்டர்ன் அலையன்ஸ் இல்ல வெஸ்டர்ன் பிளாக்னு சொல்லப்பட்ட இல்ல நேட்டோ அலையன்ஸ்னு சொல்லப்பட்ட அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒன்னா பயணிக்குமானா கண்டிப்பா பயணிக்காது. இது ட்ரம்ப் போன பிறகு மீண்டும் சரி செஞ்சிடும், 4 வருஷம் ட்ரம்ப் போறாரு, மீண்டும் டெமோக்ராட்ஸ் வந்தா அது மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த முறை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 4 வருடத்துக்கு மீண்டும் போய் இவங்க நண்பர்கள் ஆவாங்கன்னா அந்த புள்ளியெல்லாம் கடந்து போறாங்க. ஸோ நேட்டோவோட முடிவுரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெள்ளம் தெளிவா அதுக்கான துவக்க புள்ளி அப்படின்றது ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட முக்கியமான ஃபாலோஅப்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஐரோப்பிய யூனியனோடைய ஐரோப்பிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து டிஃபென்ஸுக்காக காமன் பாரோயிங் அப்படின்றத வைக்கணும்ன்றாங்க. அதாவது என்னன்னா, ஒரு ஒரு ஐரோப்பிய நாடும் தனித்தனியா போய் ஆயுதங்களை வாங்குறதுக்கு பதிலாக எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பினான்சியல் பூல் ஒன்று உருவாக்கி அதுல இருந்து நம்ம ஆயுதங்கள் வாங்கணும், கலெக்டிவ் பார்கனிங் அட்வான்டேஜ் இருக்குன்றாங்க. ஸோ germany மிகப்பெரிய பொருளாதாரம் ஐரோப்பால, அவங்க அந்த நிதியை கொண்டு வந்தாங்க அப்படின்ற போது மிச்ச எல்லா நாடுகளும் வரும். ஸோ நேட்டோவை விட்டு வெளியில வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல பெரும் அளவு பணம், கோடிக்கணக்கான பணத்தை இப்போ அவங்க ஆயுதங்கள் வாங்குறதுல பயன்படுத்துவாங்க. ஸோ மீண்டும் ஒரு ஆயுத போட்டி அப்படின்றது ஐரோப்பாவில் ஸ்டார்ட் ஆயிருக்கிறத பார்க்குறோம் உலக போருக்கு பிறகு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாட்டோவுடைய ரிலவென்ஸ் இனி கிடையாது அப்படின்ற அளவுக்கு தான் போயிருக்கு. அமெரிக்கா நாட்டோ விட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. நாட்டோ இல்லாம ஐரோப்பாவுடைய பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தைகள் இப்போ துவங்கப்பட்டிருக்கு. அதற்கு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் அங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ மக்களுடைய விருப்பமும் அதான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் பவர், மின்சாரத்துக்கு அணுசக்தியை தான் இயக்கணும் அப்படின்ற அந்த பாலிசி ரிவர்சல் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடம் கழித்து மீண்டும் வந்திருக்கு. ஸோ உலகம் முழுக்க இனி நியூக்ளியர் பவர், குறிப்பா ஐரோப்பாவுடைய நியூக்ளியர் பவர் அப்படின்றது அதிக அளவில் அவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அது பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ரஷ்யாவுடைய இயற்கை எரிவாயு LNGன்னு சொல்லக்கூடிய லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ், அதோட தேவை கம்மியாகும். அதோட தேவை கம்மியாகும் பொழுது அதோட விலை வீழ்ச்சியும் ஏற்படும். அந்த விலை வீழ்ச்சி இந்தியா மற்றும் சைனாவுக்கு மிக மிக நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன். இனி எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரவணைச்சு இந்த லெப்டிஸ்ட் லிபரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய சித்தாந்தம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. 9% கீழே போயிடுச்சு இப்போ லெஃப்ட் ஜெர்மனியில. ஸோ நிச்சயமா ஜெர்மன் தேர்தலுடைய பிரதிபலிப்பு அடுத்து வரக்கூடிய ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடைய தேர்தல்களையும் நம்ம பார்க்கலாம். ஸோ மைக்ரேஷன் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா வரப்போகுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா rise of far right leaders நம்ம சொல்லலாம். வலதுசாரிகள் தலைவர்களுடைய அந்த வலதுசாரி கட்சிகளுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது மிக மிக வேகமா அசுர வளர்ச்சியில இருக்குது. இப்போ மெலோனி அவர்கள் ஒரு இதுல பேசும்போது கூட இந்த லெப்ட் லிபரலிசம் பேசக்கூடியவங்க எல்லாமே இவங்க பத்திரிகை ஊடகங்கள்ல ரொம்ப பெருசா இவங்க பெரிய ஸ்டேட்ஸ்மேன் காமிக்கிறாங்க. நாட்டுக்காக பேசக்கூடிய என்னை போன்றவர்கள், ட்ரம்பை போன்றவர்கள், மோடி போன்றவர்களை இவங்க வந்து வில்லனா சித்தரிக்கிறாங்கன்றாங்க. ஸோ குளோபலா ஒரு ஃபார் ரைட் அலையன்ஸ் இல்ல ரைட் அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சு, இது இறைமறை காயமறை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் தெளிவாகவே இப்போ அது வந்து நமக்கு தெரியுது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஐரோப்பிய யூனியனுடைய ஆயுத உற்பத்தியில இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இப்ப இருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறோமா இல்லையான்றது நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உற்பத்தி துறையிலையும் சரி, தொழில்நுட்பத்திலையும் இப்ப ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை பைபாஸ் பண்ணி இந்தியாவுடைய நேரடி அக்ரிமெண்ட்ஸ்க்கு வருவாங்க. அது வர்த்தக அக்ரிமெண்டா இருக்கக்கூடிய FTAவா இருக்கட்டும், இல்ல ஆயுதங்கள் குடுக்கல் வாங்கல் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே யூகேவுடைய ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் 5ஆம் தலைமுறை இன்ஜினை நாங்கள் சேர்ந்து தயாரிக்கிறோம்னு சொல்றாங்க. பிரான்ஸ் தங்களுடைய சப்மரீன் டெக்னாலஜியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சொல்லக்கூடிய AIP. இந்த மாதிரி வரக்கூடிய காலங்கள்ல நாம ஒரு அதிகமான ஐரோப்பிய நாடுகளுடைய நேரடி தொடர்பு இல்ல ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடைய ஒரு ஒப்பந்தத்தை நம்ம பார்க்கக்கூடிய இது இருக்கு. இந்தியா எப்படி சுவிட்சர்லாந்து உலக போர் 2ல இருந்துச்சோ, அமெரிக்கா எப்படி இருந்துச்சோ, அதாவது இவங்களுடைய போருக்கான ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்கா தயாரிச்சு கொடுச்சது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஜியோ பொலிட்டிக்கலா இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. பட் நம்ம மேனுஃபேக்சரிங்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இதை அரசாங்கம் குறிப்பிட்டு இதை பண்ணுவாங்கன்னு பார்க்குறோம். இதுக்கான ஒரு தனி அமைச்சரவையோ ஒரு தனி ஒரு துறையோ இருந்தாதான் நம்ம இதுல முன்னேற முடியும். என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இண்டோ பசிபிக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெர்மனிக்கெல்லாம் இப்ப இண்டோ பசிபிக்ல பிரசன்ஸே இல்லாம இருக்கிறாங்க. பிரான்ஸ் முழுவதும் இந்தியாவை சார்ந்திருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்கள்ல யூகே அந்த அமெரிக்காவோட அலையன்ஸ் தாண்டி இனி பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின் போன்ற நாடுகள் இந்தியாவோடைய ஒரு நேரடி உறவுக்கு வந்து இந்த இந்து மகா சமுத்திரத்துல தங்களுடைய பிரசன்ஸை கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க. இதுவும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கலா இந்தியாவுக்கு ஒரு மிக ஃபேவரபுளான ஒரு ஜோன் தான். இதுல உற்பத்தி துறையில ஐரோப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கு. அது இல்லாம இந்த டீகப்பிள், சைனால இருந்து டீகப்பிள் பண்ணாம அவங்களால சுதந்திரமே இயங்க முடியாது. ஸோ உலக வரலாறு மீண்டும் எங்க தொடங்கியதோ அங்கிருந்தே ஆரம்பிக்குது. 1912-20 இருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகளை பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன பேசணும்னோ அதுதான் அன்னைக்கு ஆரம்பிச்சது. திரும்ப அதே சுழற்சியில நம்ம மீண்டும் வரோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. அந்த ஸ்பேஸை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டாதான் அடுத்த 10 வருடத்துல ஒரு குயிக்கான ஒரு வளர்ச்சியை பாரதம் பெறும் அப்படின்றது. என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த காணொலியில் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.